PV Bhakti Talks YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு பதம் அதை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். அதாவது அகம் பிரம்மாஸ்மி என்பது ஒரு தத்துவம். அப்படின்னால் என்ன என்பதற்கு நம்ம ஓஷோ என்ன சொல்கிறார் பார்ப்போம். ஓஷோ என்பவர் ஒரு தத்துவ ஞானி. அவர் என்ன சொல்கிறார்னா, ஜனனம் மரணம் இரண்டும் ஒன்றா என்று யோசிக்கலாம். இல்லை, ஜனனம் என்பது ஆரம்பம், ஒரு பிறவியின் ஆரம்பம். மரணம் என்பது என்ன? அது முடிவு. இரண்டும் வெவ்வேறா என்று கேட்டால் அதுதான் இல்லை. முடிவுக்கு பின்னால், அதாவது மரணம் என்பதற்கு பின்னால் ஜனனம் என்னும் ஆரம்பம் உள்ளது. ஜனனம் என்னும் ஆரம்பம் முடிவை நோக்கி செல்வதும் யதார்த்தமானவை. உதாரணமாக ஆகாயம், பூமி இரண்டுமே நம் கண்களுக்கு தெரிகிறது. ஒரு அரைவட்டமாக ஆகாயம் முடியும் இடத்தில் பூமி காணப்படுகிறது. அதே போல பூமியின் அரைவட்டத்தில் ஆகாயம் ஆரம்பமாகிறது. அப்படி என்றால் அந்த அரைவட்டத்திற்கு பிறகு ஆகாயம் இல்லையா, அல்லது பூமிதான் இல்லையா? இரண்டுமே இருக்கின்றன. ஆனால் நம் பார்வையின் எல்லை முடிந்து விடுகிறது. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் நம் ஞானம் அந்த எல்லைக்கு மேல் விரிவதில்லை. ஏனென்று பார்க்கலாம். கடவுளை தேடி போகிற மனிதன் தன்னை உணர்வதில்லை. அவனுடைய ஒரே நம்பிக்கை கடவுள் இருக்கிறார் என்பது மட்டும்தான். இந்த கட்டத்தில் அவன் தான் என்பதை மறந்து விடுகிறான். அதே உள்நோக்கி பயணம் செய்பவன் தான் தான் கடவுள் என்ற நிலைக்கு வந்து விடுகிறான். இவர்களை பொறுத்தவரை கடவுள் வேறு தான் வேறு என்ற எண்ணம் எழுவதில்லை. இந்த தத்துவமே அகம் பிரம்மாஸ்மி. இதன்படி பார்த்தால் வெளிநோக்கம் கொண்டவன் நிஷ்காம கர்மயோகம் பூண்டவனாக இருப்பான். உள்நோக்கம், தன்னுள் இறைவனை பார்ப்பவன், அவனுடைய நோக்கம் கர்ம சந்நியாசம். இப்படி கர்மயோகம், நிஷ்காம கர்மயோகம் அல்லது கர்ம சந்நியாசம் இவற்றுக்கான பலன் ஒன்றே ஒன்றுதான் என்று எண்ணும்போது, ஏன் என் விருப்பத்திற்கேற்ப நான் நிஷ்காம கர்மத்தையோ கர்ம சந்நியாசத்தையோ தேர்ந்தெடுக்கலாமே என்று தோன்றலாம். இப்படிப்பட்ட ஒரு நினைப்பு தான் அர்ஜுனனுக்கும் ஏற்பட்டது. அதை உணர்ந்த பகவான் கிருஷ்ணர் சந்நியாசஸ்து மகாபாஹோ துக்கமாப்தும யோகதக யோகயுக்தோ முனிர்பிரம்ம நசிரேனாதி கச்சதி என்று 5வது அத்தியாயத்தில் உள்ள அந்த ஸ்லோகம் பகவத்கீதையில். இதன் பொருள் என்ன என்றால், அவர் கூறுவது, அர்ஜுனா, நிஷ்காமம் இல்லாமல் புலன்களால் ஏற்றப்படும் எந்த கர்மத்திலும் நான் என்ற உணர்வை தவிர்ப்பது மிகவும் கடினம். அதே சமயம் கர்மயோகத்தை மேற்கொள்ளாமல் கர்ம சந்நியாசத்தை பெறுவதும் எளிதான விஷயம் அல்ல. இப்படி கர்மயோகம் இயற்றும் ஞானியர் பிரம்மத்தை அடைகிறார்கள். சற்று விரிவாக பார்த்தால் கீதையில் கிருஷ்ணன் சொல்வது என்ன என்றால், எந்த மனிதனாலும் கர்மத்தை விடுவது என்பது சாத்தியமாகாது. இயற்றும் கர்மத்திலிருந்து விருப்பம் அகலாத வரையில் என்கிறார். கர்மத்தில் நிஷ்காமம் சித்திக்காத வரையில் கர்மத்தை ஒருவராலும் விடவே முடியாது, விருப்பத்தையும் விடவே முடியாது. ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒருவன் ஒரு பொருளை திருடிவிட்டான். அந்த திருட்டை கண்டுபிடித்த காவலர் அந்த திருடனையும் கண்டுபிடித்து குற்றம் சாட்டி அவனுடைய குற்றத்தை நிரூபித்து தண்டனையும் வழங்கிவிட்டனர். சிறையில் அடைக்கப்பட்டான். அந்த திருடன் ஏதோ ஒரு விருப்பத்திற்காகத்தான் திருடினான். அவன் தண்டனை பெற்றது எதற்கு என்று பார்த்தால், திருட்டு என்ற கர்மாவை செய்தானே அதற்கா? இல்லை, சிக்கிக்கொள்ளாமல் திருட இயலாத அவனுடைய அறியாமைக்காகத்தான் என்பதை நாம் உணர வேண்டும். இதைத்தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் திருடனாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று பாடியிருக்கிறார். ஏனென்றால் அவனால் சுயமாக மாற முடியாவிட்டால் சிறைச்சாலை என்ன, வேறு எங்கே போனாலும் அவனால் மாற முடியாது. அதாவது கர்மத்தை துறந்து விடுவது எளிது அல்ல. ஏன்? விருப்பத்தை நாம் துறக்காத வரை. இந்த அடிப்படையில் கர்ம தியாகம் செய்வது சுலபமானது என்று அர்ஜுனன் நினைக்கிறான். அதாவது போர் செய்யாமல் தப்பித்து விட்டால் என்ன என்பதுதான் அவனுடைய நோக்கம். சரி, அப்படி அவன் விலகினால் துரியோதனனுடைய ராஜ்யத்தை மீட்க வேண்டும் என்ற விருப்பம் விலகிவிடுமா? அவன் எங்கு சென்றாலும் அந்த விருப்பம் அவனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து போரிட்டிருக்கலாமோ, எதிரிகளை வீழ்த்திருக்கலாமோ, வெற்றி பெற்றிருக்கலாமோ, ராஜ்யத்தை மீட்டிருக்கலாமோ என்றெல்லாம் அவனை அந்த விருப்பம் அலைக்கழுக்குமே. அதுக்கு அவனால் என்ன பதில் சொல்ல முடியும்?
கிருஷ்ணனின் அக்கறையே இதுதான். கர்மாவிலிருந்து விலகுவது என்பது அதன் விருப்பத்திலிருந்து விலகி விடுவதுதான் என்பதை ஆணித்தரமாக பகவத்கீதையில் கூறுகிறார். கீதையில் சொல்லப்பட்ட இந்த உபதேசத்தை நாம் கடைபிடித்து நம் வாழ்வில் வாழ்ந்து காட்டுவோம். ஓம் நமோ நாராயண.